இஸ்லாமியர்களின் சொத்துக்களை நிர்வகிக்கின்ற வக்ஃபு வாரிய சட்டத்தில் திருத்த சட்டம் என்று ஒன்றை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு, அதை ஆராய்வதற்கு நாடாளுமன்றத்திலே குழுக்கள் நியமிக்கப்பட்டன. அதாவது லோக்சபா அண்ட் அப்பர் சபா இரண்டு சபைகளிலும் பெரும் விவாதத்திற்கு விடப்பட்டு அந்த சட்டம் இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. 288 உறுப்பினர்கள் வாக்களித்தார்கள், ஆதரவாக இருக்கின்றார்கள் என்கிற அடிப்படையில் அந்த சட்டத்தை பாரதிய ஜனதா அரசு நிறைவேற்றியிருக்கின்றது. ஆனால் 232 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டத்திற்கு எதிராக வாக்களித்திருக்கின்றார்கள். பாரதிய ஜனதாவிற்கு இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு பெரும்பான்மை பலம் என்பது நிரூபிக்கப்படவில்லை. நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இயற்றப்பட்ட விவாதிக்கப்பட்ட சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட வேண்டுமானால் பெரும்பான்மை அடிப்படையிலே அந்த சட்டம் இயற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை நிறைவேற்றிய பாரதிய ஜனதா அரசிற்கு வெறும் 288 வாக்குகள் மட்டும்தான், ஆதரவு மட்டும்தான் கிடைத்திருக்கின்றன. எதிர்த்து 232 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்ப்பை காட்டியிருக்கின்றார்கள், எதிர்த்து வாக்களித்திருக்கின்றார்கள். ஆக பாரதிய ஜனதா அரசு நினைக்கின்ற செயலை, காரியத்தை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு, தலித்துகளுக்கு எதிராக சட்டத்தை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். ஏற்கனவே இஸ்லாமியர்களுடைய ஆதரவு இல்லாமல் முத்தலாக் சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். CAA என்கின்ற ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அச்சுறுத்தினார்கள். பாபர் மசூதியை இடித்து இஸ்லாமியர்களை அச்சுறுத்தினார்கள். தற்போது அவுரங்கசீப் கல்லறை என்கின்ற ஒன்றை கையிலெடுத்திருக்கின்றார்கள். இப்படி தொடர்ந்து ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசு மக்களுக்கான திட்டங்களை தீட்டாமல் 140 கோடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்காமல், அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாட்டை நிர்வாகம் பண்ணாமல் வெறுமனே சாதி அடிப்படையில், மதத்தின் அடிப்படையில் இந்த மக்களை கூறு போட்டு ஒரு வெறுப்பு அரசியலை விதைத்து, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு நாட்டை கட்டமைப்பதற்கான ஒரு சூழ்ச்சியை இன்றைக்கு கையாண்டு வருகின்றார்கள். இது இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய கேட்டை விளைவிக்கும், பெரும் ஆபத்தை விளைவிக்கும். ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசானது சட்டத்தின்படி ஆட்சியை நடத்த வேண்டும். ஆனால் மோடி அரசானது சட்டத்தின்படி எதையுமே இங்கே செய்யவில்லை. அமைச்சரவை கூடி தீர்மானித்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றினால் அது கீழ் சபையில் விவாதிக்கப்பட வேண்டும். அதற்கடுத்து மேல் சபையில் விவாதிக்கப்பட்டு அதற்கு அப்புறம்தான் அந்த மசோதா குடியரசு தலைவருக்கு அனுப்பி வைத்து சட்டமாக்கப்பட வேண்டும். ஆனால் பாரதிய ஜனதா அரசு கொரோனா காலத்தில் அப்படி எதையுமே கையாளாமல் விவசாயிகளுக்கு எதிரான சட்டம், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டத்தை கூட அவர்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சரவை ஒப்புதல் கேட்டு சட்டத்தை இயற்றினார்கள். இப்படி தொடர்ந்து 140 கோடி மக்களுக்கு எதிராக, குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த அரசு பெரும்பான்மை இந்துக்களுக்கு எதிரான சட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகிறது. ஆகவே இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக RSS போன்ற சங்க பரிவார் இயக்கங்கள் வழிகாட்டுகின்ற அடிப்படையில் இந்த தேசத்தை ஒரு தவறான பாதையிலே கொண்டு செல்கிறது. அதை கண்டித்து எமது தலைவர் எழுச்சி தமிழர் சமூக நீதி போராளி தலைவர் திருமாவளவன் அவர்கள் நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பினார். சம்பந்தப்பட்ட அமைச்சரிடம் கடிதம் கொடுத்து எதிர்ப்பை காட்டினார். இன்றைக்கு தன்னுடைய எதிர்ப்பை காட்டுகின்ற வகையில் நாடு முழுவதும் பரந்து விரிந்தப்பட்ட அளவில் அனைத்து மாவட்ட தலைநகர்களிலும் விடுதலை சிறுத்தைகள் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிரான ஒரு பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் திருச்சி மாநகரில் இந்த மாவட்டத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்ட இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்து தான் நிறைவேற்றப்பட்டிருக்கு சட்டம்.
எப்பயுமே ஒரு மசோதா ஜனாதிபதி கையெழுத்து போட்டால் தான் சட்டமாகும். நாடாளுமன்றத்திலும் சரி சட்டசபையிலும் சரி மசோதா சட்டமாக்க முடியாது. அங்கே மசோதா தாக்கல் செய்து அது பெரும்பான்மை அடிப்படையில் அது தேர்வு செய்யப்பட்டு அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவாங்க. சட்டசபையாக இருந்தால் கவர்னருக்கு, ஆளுநருக்கு அனுப்புவாங்க. அவங்க கையொப்பமிட்டாலே அது சட்டமாயிரும், அது நடைமுறைக்கு வந்துடும். அதை சேலஞ்சு பண்ணணும் அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கான அந்த ஆயத்த பணிகளை தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மேற்கொண்டு வருகிறார். நாங்களும் இந்த வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக வழக்கு நடத்த கட்சியின் சார்பிலே ஆயத்தமாகி வருகின்றோம்.
பல்வேறு இந்துக்கள் சொத்துக்கள், கோயில்கள் வந்து வக்ஃபு வாரியம் வந்து அபகரிச்சிருக்கு. அதை வந்து இந்த சட்டத்தினால மீட்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இந்துக்கள் வந்து ஆதரவு தரணும்னு இருக்காங்க.
அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் ஏராளமான மடங்களுக்கு பல்லாயிரக்கணக்கில் சொத்துக்கள் இருக்குது. சைவ மடத்துக்கு ஏராளமான சொத்துக்கள் இருக்குது. வைவ மடத்துக்கு சொத்துக்கள் இருக்குது. டெல்டா பகுதியில் 1,00,000 ஏக்கர் இருக்குது.
இந்து கோயில்களுக்கு 1 லட்சம் ஏக்கர் இருக்குது. அதெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? 35 லட்சம் ஏக்கர் வந்து இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்கள் இருக்குது. அந்த நிலங்கள்லாம் எங்கள் மக்களுக்கு இருக்கா? குத்தகைக்கு நாங்கள் நிலம் எடுக்கிறதா? இங்கே இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலங்களை குத்தகைக்கு விடும்போது நாங்கள் போய் எடுக்க முடிகிறதா? அரசு சொத்துக்கள் நாங்கள் குத்தகை எடுக்க முடியுதா? அப்போ அரசு சொத்துக்களாக இருக்கக்கூடிய கோயிலுக்கு சொந்தமான கடைகள், வணிக வளாகங்கள், நிலங்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான், கோயிலை சார்ந்தவர்கள் தான் அதை வந்து அனுபவிச்சுட்டு வர்றாங்க. எல்லா மதத்திற்கும் சொத்துக்கள் இருக்குது. இந்து கோயில்களுக்கு சொத்துக்கள் இருக்குது, கிறிஸ்தவ நிறுவனங்களும் சொத்துக்கள் இருக்குது. அது போல தான் இஸ்லாமியர்களுக்கு சொத்துக்கள் இருக்குது. இது வந்து மன்னர்கள் வழங்கியது தான். முகலாய மன்னர்கள் இஸ்லாமியர்களுக்கு இந்த வக்ஃபு வாரியத்திற்கு நன்கொடை அளித்தது. இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த பெரும் பணக்காரர்கள் தானமாக கொடுத்தா அது வந்து இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கொடையாக தான் சொத்தை கொடுத்தாங்க. அது இறைவனுக்கு கொடுக்குறோம். இது வந்து இப்போ வக்ஃபு வாரியத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு பைசா இருந்தால் கூட அது இறைவனுக்கு ஒப்படைக்கப்பட்டது. அப்படி தான் அது வந்து அவங்க கருதி தான் கொடுக்குறாங்க. அது திரும்ப வாங்க முடியாது. அந்த வக்ஃபு வாரியத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்துக்கள் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த கல்வி, வேலைவாய்ப்பு, மசூதி பராமரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எல்லா இடங்களிலும் வந்து தவறுகள் நடக்கலாம். தவறு நடக்காத இடம் எங்கேயுமே இல்லை. அப்போ வக்ஃபு வாரிய சொத்து ஒருத்தர்கிட்ட வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கு, அவர் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னா அரசு வந்து அந்த யார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களோ அந்த சொத்தை பிடுங்கி வக்ஃபு வாரியத்தில் ஒப்படைக்கணும். அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஆனால் வக்ஃபு இஸ்லாமியர்களோட சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய வக்ஃபு வாரியத்தையே நாங்கள் திருத்துவோம், அதில் இஸ்லாமியர்கள் அல்லாதவரை கொண்டு போய் திணிப்போம் அப்படின்றது இது முழுக்க முழுக்க சட்டத்திற்கே புறம்பானது. அப்போ இந்து கோயிலில் போய் ஒரு இஸ்லாமியர் போய் அந்த இந்து இப்போ மடலை நிர்வகிக்க பண்ணலாமா? இந்துக்களுக்கு சொந்தமான சொத்துக்களை, மடத்திற்கு சொந்தமான சொத்துக்களை, சைவ மடம் வைணவ மடத்துக்கு சொந்தமான பல கோடி சொத்துக்களை ஒரு இஸ்லாமியர் போய் நிர்வகிக்க நீங்கள் வந்து அதை கையாளுவதற்கு அனுமதி கொடுப்பீங்களா? அப்படின்னா இதையும் நீங்கள் நாங்கள் ஒத்துக்கிறோம். வக்ஃபு வாரியத்துக்கு வந்து இந்துக்கள் வந்து நீங்கள் எடுத்து பராமரிங்க ஒத்துக்கிறோம். அப்போ மடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களையும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் போய் கையாளுவதற்கு ஒரு சட்டத்தை போடுங்க. சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவாக இருக்கணும். இஸ்லாமியர்களை பழி வாங்குவதற்காக, அவர்களை அச்சுறுத்துவதற்காக, அவர்களை ஒடுக்குவதற்காகவே தொடர்ந்து இந்த பாரதிய ஜனதா அரசு இயங்கி வருகிறது. இது எங்கே போய் முடியும், எவ்வளோ பெரிய ஆபத்தை விளைவிக்கும்ன்றது காலம் பதில் சொல்லணும்.